என் பேர் முகமது தாஹா, கோபிலேருந்து வந்திருக்கேன். மாணவர் செயலாளராக அங்கே இருந்துருக்காங்க. என்னுடைய கொஸ்டின் வந்து, இப்போ வந்து நம்ம முஸ்லீம்கள் எல்லாருமே முஸ்லீம் அல்லாத சகோதரர்களை வந்து ஒட்டி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போது மாணவர்களுக்குள்ள என்னென்னா, இப்போ ரம்ஜான் பக்ரீத் திருநாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்லுவாங்க, நமக்கு மெசேஜோ இல்லை ஃபோன் பண்ணியோ ஏதோ ஒரு வாழ்த்து சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி நாம் வந்து தீபாவளிக்கு பொங்கல் இந்த மாதிரி திருநாள்கள் வந்து நம்ம அங்கீகரிக்கிறது இல்லை, அதனால நாம் வாழ்த்து சொல்கிறது இல்லை. அதனால வந்து அவங்க நம்மளை கொஸ்டின் எழுப்புறாங்க என்னென்னா, நீங்கள் சொல்கிறது இல்லை இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நம்ம வாழ்த்து சொல்லலாமா சொல்லக்கூடாதா?
சரி.
அதே மாதிரி பிறந்த நாளுக்கும் இந்த மாதிரி கேட்குறாங்க, வாழ்த்து சொல்லலாமா?
ம்.
அதுதான் கொஸ்டின்.
அப்புறம் இந்த இஸ்லாமிக் நியூ இயருக்கு மெசேஜ் அடிக்கிறாங்க பசங்க, மொஹர்ரம் ஒண்ணுக்கு, அதையும் சேர்த்து சொல்லி.
அதான்
இஸ்லாம்.
சொல்லுவார்கள். நமக்கு வந்து ரம்ஜான் வாழ்த்து, பக்ரீத் வாழ்த்து நமக்கு என்ன செய்வாங்க, அவங்க சொல்லுவாங்க. சொல்லிட்டு அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, நான் காட்டக்கூடிய ஒரு நல்லிணக்கத்தை நீனும் காட்டு அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அவங்களுடைய தீபாவளிக்கு நீ ஒரு கான்செப்டை நம்ம அங்கீகரிக்கிறோம். அவரு தீபாவளியில ஒரு அசுரன் இருந்தான் அவன் அப்படிங்கிற மாதிரி கதைதானது. நரகாசுரன் ஒருத்தன் இருந்தான் அப்படின்னு அவன் கொல்லப்பட்டோம்னா அதுக்கு பின்னாடி மறைந்திருக்கிற நம்பிக்கையும் சேர்த்து என்ன செய்ய வேண்டியிருக்குது, ஆதரிக்கிற மாதிரி ஒரு நிலை வர்றதுனால அதை நம்ம தவிர்க்கணுங்கிற மார்க்க ரீதியா நமக்கு ஒரு கடமை வருது. அவர் கொடுக்கிற உணவுல பாதி தான் இவர் சாப்பிடுவார். வெஜிடேரியன் கொடுக்குற எந்த உணவு கொடுத்தாலும் இவர் சாப்பிட்டு போயிடுவார். ஆனா இவர் வீட்டுல சமைக்கிற உணவுல பாதி சாப்பிடுவாரு, பாதி சாப்பிட மாட்டார். அப்ப ஏன் இப்படி வருதுன்னு கேட்டா, அவங்க அதாவது பிராடா என்ன வேணாலும் சரின்னு நினைக்கிறவர்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு எப்பவுமே என்ன வரும், ஒரு பிரச்சனை வரும். அப்ப நம்ம இதுல நல்லிணக்கம் என்னன்னு கேட்டா, கடவுளா இருக்கலாம், எத்தனை கடவுளா இருக்கலாம், எல்லாம் அதுல ஒண்ணா இருந்துருக்கணும். அவங்களுக்கு அது பிராடா இல்லை. ஒரு வட்டத்துல ஒரு லிமிட் பண்ணிட்டு ஒரு விதியை உண்டாக்கி கொண்டு இருக்கிறோம். விதியை உண்டாக்கி கொண்டு இருக்கிறவனுக்கு எப்பவுமே என்ன இருக்கணும், அந்த விதியை பேணணும், அடுத்தவன் அந்த விதியை மதிக்கணும். அப்ப அந்த அடிப்படையில தான்ப்பா நாங்க சிலர் செய்ய முடியாம இருக்கிறோம் இப்படின்னு லாஜிக்கா அவர்களுக்கு நல்லா என்ன செய்யலாம், அந்த மாதிரி நிறைய லாஜிக்.